பேருந்து நிலையத்தில் விளக்கேற்றி வணங்கும் பக்தர்கள்.
திடீர்னு நீங்கள் புது கார் எடுத்து போய் வாங்கி நீ எடுத்து போய் நிற்கிறீங்கன்னா அவருக்கு மனசில் தோணினா தான் வண்டியில் ஏறுவார். நீ எவ்வளோ பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் அவர் மனசில் இவர் நல்லவராக கெட்டவரான்றது அவருக்கு தோணும்.
வேலூரில் ஆச்சரியப்படுத்தும் bus stand Baba.
Marmam.
Bus stand Baba என்று இவர் அழைக்கப்படுவதற்கு இதோ இந்த பழைய பேருந்து நிலையத்தில் அவர் தங்கியிருந்ததுதான் காரணமாக சொல்லப்பட்டது. பஸ் ஸ்டாண்ட் பாபா இந்த பேருந்து நிலையத்தில் குறிப்பாக இந்த தூணுக்கு கீழேதான் அமர்ந்திருப்பாராம். அதனால் அவர் அமர்ந்திருந்த இடத்தில் தற்போது அவரது புகைப்படம் வைக்கப்பட்டு அதன் கீழ் விளக்கு ஏற்றுவதற்கு ஒரு கூண்டு போன்ற அமைப்பும் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த தூணில் மற்ற இரண்டு பக்கங்களில் வள்ளலார் மற்றும் பெருமாளின் புகைப்படங்கள் ஒட்டப்பட்டிருந்தன. நாம் அங்கே சென்றிருந்த போது ஒருவர் அந்த இடத்தில் விளக்கை ஏற்றி வழிபாடு நடத்தினார். கூடவே அவர் தனது மகனையும் அழைத்து வந்திருந்தார். பஸ் ஸ்டாண்ட் பாபா இங்கு தங்கியிருந்தது பற்றியும் அவரால் தனக்கு ஏற்பட்ட மாற்றங்களையும் அவர் நெகிழ்ச்சியோடு கூறுகிறார்.
எனக்கு நான் ரொம்ப வருஷமாக வந்துட்டு இருக்கிறேங்க. ரொம்ப வருஷமாக வந்துன்னுக்கிறேன். வந்ததுலேருந்து எனக்கு பெரிய ஒரு நிம்மதி. ஒரு நாள் பார்க்கலனா கூட நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். அந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங் எனக்கு நிறைய நடந்ததுங்க ஐயா. நிறைய விஷயம் நடந்தது. பட் இப்போ இன்றைக்கி நான் ஒரு மனுஷனாக உலாத்திட்டு இருக்கிறேன்னு சொன்னால் ஐயாவோட அருள் தாங்க ஐயா. அந்த அளவுக்கு ஒரு என் வாழ்க்கையில் பெரிய நான் நிறைய இழந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஐயாட்ட வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன்.
இதே போல வேறு சிலரும் அங்கே வந்து வழிபாடு நடத்துகிறார்கள். அவர்களும் பஸ் ஸ்டாண்ட் பாபாவின் சக்தி பற்றி பேசினார்கள்.
மகான்களுக்கு மொழி ஒரு தடையே கிடையாது கிடையாதுங்க. அவங்க எல்லா மொழியும் அவங்களுக்கு தெரியும். நீங்கள் இங்கிலீஷில் பேசினாலும் தெரியும், ஹிந்தியில் பேசினாலும் தெரியும், தமிழில் பேசினாலும் தெரியும். அனைத்து மொழியும் தெரிஞ்சவங்க தான் மகான். அவங்களுக்கு மொழி ஒரு தடை கிடையாது. ஏன்னா நம்ம மனசில் என்ன நினைக்கிறது அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? நீங்கள் எந்த லாங்குவேஜ் வேணாலும் அவருக்கு தெரியும். நமக்கு என்ன கஷ்டமாக புரிஞ்சுன்னா அதை அவங்க தீர்த்து வைப்பாங்க. அதுதான் சாமியோட சொரூபம்.
நான் என் பையனை வயிற்றுல ஒரு மாதம் குழந்தை தான் அவர் காலில் விழுந்தேன். சாப்பாட்டுக்கு வெயில் இல்லாமல் மாமா பையன் போலீஸ், அக்கா வீட்டுக்கார மிலிட்ரி எல்லோரும் இருந்து நான் எனக்கு யாரும் இல்லைன்னு யாரும் இல்லாத டைமில் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வந்து அவர் காலில் விழுந்தேன். அன்றைக்கிலேருந்து என் பையன் ஒரு மாதம் வயிற்றுல இருந்தான். இன்றைக்கி என் பையன் பதினெட்டு பதினேழு வயசு ஆகிற வரைக்கும் அவர் காலில் விழுந்து இன்றைக்கி நல்லா இருக்கிற சாமி, நல்லா இருக்கிறாயா.
வட மாநிலத்தை சேர்ந்தவராக அறியப்படும் பஸ் ஸ்டாண்ட் பாபா யாரிடமும் பேச மாட்டார் என்றும் அவர் பேசும் வட இந்திய மொழி இங்கு இருப்பவர்களுக்கு புரியாது என்றும் சொல்லப்பட்ட நிலையில் சைகை மூலமாகவே அனைத்தையும் அவர் புரிய வைப்பார் என்றும் சொல்கிறார்கள்.
அவங்க பேசுறது வந்து நம்ம லாங்குவேஜ் நம்ம லாங்குவேஜ் கிடையாது, வட மாநிலத்து லாங்குவேஜாக தான் இருக்குது. அது அது அவங்களுக்கு அவங்க ஆளுங்கெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. எங்கள் ஊருக்காரர் தான் ஏறக்குறைய இருக்கிறாங்க, அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க போகிறாங்க வராங்க.
மோஸ்ட்லி அது வந்து வெஸ்ட் பெங்கால் ஸ்பீச்சுன்ற மாதிரி தான் கேள்விப்பட்டிருக்கிறோம். பாட்டெல்லாம் பாடுவார், பேச மாட்டார், சைகை தான் எதுவாக இருந்தாலும்.
ஆட்டோ ஓட்டிக் கொண்டிருந்தவர் மருத்துவரான தகவல் ஆச்சரியப்படுத்தியது போலவே அவரது மனைவி டாக்டர் பட்டம் பெறுவதற்கு காரணமாகவும் பஸ் ஸ்டாண்ட் பாபா தான் இருக்கிறார் என்கிற தகவல் தொடர்ச்சியான ஆச்சரியங்களின் ஒரு பகுதியாக இருந்தது. குறிப்பிட்ட கல்லூரியில் முனைவர் பட்டப்படிப்பிற்கு சேர சொன்னதும் பிறகு வேலைக்கு போக வேண்டாம் என்று உணர்த்தியதும் பஸ் ஸ்டாண்ட் பாபா தான் என்று இவர் சொல்கிறார்.
பிஹெச்டி பண்ணுறேன்னு ஒரு எய்ம் இருந்தது. ஆனால் விஐடியில் தான் நாங்கள் அப்ளை பண்ணோம். விஐடியில் போய் நம்ம எப்படி படிக்க முடியும், அது ரொம்ப ரேரு. பர்சன்டேஜே இருந்தால் கூட அங்கே மணி மோட்டிவ் நிறைய இருக்கும். ஸோ ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் தான் சொன்னார், ஒரு தௌசண்ட் ருபீஸ் தானே அப்ளை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. நாங்களும் வந்து அப்ளை பண்ண அப்பயே சொல்லிட்டேன், ஏங்க நீங்கள் ஆயிரரூபா வந்து வேஸ்ட் பண்ணுறீங்க வேணான்னு. இருந்தாலும் பரவாயில்லம்மா அப்படின்னு நாங்கள் அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணிவிட்டு அந்த அப்ளிகேஷனை எங்கள் பாபாட்ட தான் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம். நாங்கள் பாபா வந்து விஐடின்ற சிம்மில் தான் மூணு வாட்டி வந்து கை வச்சு கை வச்சு காட்டினார். ஏன் இவர் இதே ஃபஸ்ட்டு வந்து அதுதான் ஃபஸ்ட்டு நாங்கள் பாபாவை வந்து சந்திக்கிறது. சரின்னு வந்து நான் என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் போய் எழுதினேன். என்ட்ரன்ஸில் வந்து பாஸ் ஆகிட்டேன். வெளிநாட்டுக்கு தீசஸ் அனுப்பணும். வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சா மேக்ஸிமம் ஒன் இயர் ஆகும். ஆனால் என்னோடய தீசஸ் வந்து நான் பாபாட்ட ஆசீர்வாதம் வாங்கி தான் அனுப்பிச்சேன். எனக்கு ஒன் மந்த்லேயே வந்துடுச்சு. ரொம்ப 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 ஈஸியாக என்னோடய பிஹெச்டி முடிஞ்சிடுச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு என்னோடய பாபா என்னை பிஹெச்டி படிக்க வச்சார். முடித்த உடனே பாபா நான் வேலைக்கு போகிறேன், என்ன அக்ஸிலிமில் வேலைக்கு கூப்பிட்றாங்கன்னா வேணான்ட்டார்.
அவர் தங்கியிருந்த இடத்தில் விளக்கேற்றி வழிபாடு நடத்தி வருகிறார்கள்.